உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நான் செய்கிற வேலையை பற்றி தாங்க. இன்றைக்கி என்ன நட போகிறேன்னா, நான் தீவன குச்சி நட போகிறேன். அதுக்கப்புறம் மிளகா செடி நட போகிறேன். ஏற்கனவே நான் தக்காளி செடி நட்டதை வந்து ஒரு வீடியோவில் நான் போட்டிருந்தேன். இது அடுத்த வேலை, இது அடுத்த நாள் செய்கிற வேலை. இது எல்லாத்துக்குமே இந்த மாதிரி தாங்க கால் இழுத்து தான் ஆகணும். மிளகாய் செடிக்கும் சரி, தக்காளிக்கும் சரி, தீவன குச்சிக்கும் சரி, அது எல்லாமே நம்மளால் செய்ய முடியறதுக்காக இந்த மாதிரி மாடை வச்சு நம்ம ஓட்டிக்கிறது. அவங்களும் நல்லா அழகாக நமக்கு தேவையான அளவுக்கு தக்காளி செடினா கால் கொஞ்சம் பெருசாக போடுவோம், தீவன பயிர்னா அதுக்கும் கொஞ்சம் சின்னதாக போடுவோம். அந்த மாதிரி நம்ம என்ன நடுறதுன்னு நம்ம அவங்கக்கிட்ட சொல்லிட்டோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கால் ஓட்டி கொடுத்துட்றாங்க. இந்த தீவன குச்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு வாரமாத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் நான் சரி பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா உடனே பச்சை குச்சி அப்படியே வெட்டி கட் பண்ணி வச்சோம்னா கொஞ்சம் அழுகும். இது ஒரு வாரம் கொஞ்சம் அந்த தண்ணி அதில் இருக்கிற தண்ணி வந்து கொஞ்சம் இழுத்துச்சுன்னா அப்படியே நல்லா பயிர் பிடிச்சிக்கும். அதுக்காக இந்த மாதிரி மாட்டுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி போட்டுட்டு கீழே இருக்கிற நல்லா முத்தின குச்சியை மட்டும் எடுத்து இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கினேன். இது விதைக்காக ஒரு கொஞ்சம் அறுக்காமல் நாங்கள் விட்டுட்டு இருந்தோம். ஏன்னா இளங்குச்சி வச்சா பத்தாது, அதுக்காக தான் இந்த மாதிரி இது எல்லாத்தையும் ஒவ்வொரு கனவு இருக்கிற மாதிரி நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கணும்னா அந்த கனவுல வந்து வேர் பிடிக்கும், அப்படியே துளிப்பும் வரும். அதுக்காக தான் அந்த மாதிரி. என்ன தான் நம்ம மாட்டில் வந்து நம்ம கால் ஓட்டினாலும் அது வந்து இந்த சைடு வளையிற இடமெல்லாம் பாருங்கள், அது நல்லா தெரியுது. அந்த வளையிற இடத்துல வந்து நம்ம வந்து இந்த மாதிரி சனிக்கு எடுத்து எல்லாத்தையும் நம்ம நேர் பண்ணி அது நம்ம தண்ணி பாயிற அளவுக்கு ஒரு பாத்தி மாதிரி நம்ம ஒரு 5 கால் 6 கால் எப்படி வசதி இருக்குதோ அந்த மாதிரி தண்ணி வந்து எப்படி ஏறும் அந்த அதை பொறுத்து நம்ம கட்டிக்கிறது. இது எல்லாத்தையும் காலையிலே வந்தாங்க, ரெண்டு பக்கமும் இதே மாதிரி நான் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா ஓரளவுக்கு அன்னைக்கு வேலையை நான் முடிச்சிட்டேன். மதியத்துக்குள்ளவே நான் வேலையை முடிச்சிட்டேன். மாட்டில் இழுத்ததுனால எனக்கு இவ்வளோ ஒரு ஈஸியாக போயிடுச்சு. இல்லாட்டி இது ஃபுல்லும் நம்ம கையில் தான் இழுத்தாகணும், அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஓரம் மட்டும் நம்ம அதை சரி பண்ணி இந்த மாதிரி எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம பாத்தி கட்டிக்கலாம். நான் வந்து ஒரு 5 கால் 6 கால் இந்த மாதிரி இடையில விட்டு விட்டு ஒவ்வொரு இதாக அந்த மாதிரி ஒவ்வொரு பாத்தியாக நான் கட்டிக்கினேன்.
ஏன்னா அப்படியே ரொம்ப லென்த்தாக கால் விட்டுருக்கிறதுனால ஒரு அப்படியே ஒரு கைனி எடுத்துக்கணும்னா அப்படியே ஒரே காவாயை போட்டிருக்கு, 2 சரகு தான் போட்டிருக்குது. அதனால் இடையில 5 கால் விட்டு நான் அந்த மாதிரி பாத்தி மாதிரி நான் அதுக்கப்புறம் கூட்டி கட்டிக்கிறேன். ஏன்னா ரொம்ப லென்த்தாக இருக்கிறதுனால அவ்வளவே நமக்கு போதும் அப்படின்ட்டு. இதுவே ஒரு 3 சரகாக நம்ம போட்டிருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்தி கூட நம்ம கட்டிக்கலாம். பார்க்குறதுக்கு என்னமோ இதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க, பார்வைக்கு அந்த மாதிரி தெரியும். உண்மையிலேயே இதெல்லாம் செஞ்சு பார்த்தா தான் அதனோட கஷ்டம் என்னன்னு தெரியும். இதுவே வந்து அந்த மண் பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்குது. இது இந்த செம்மண் புழுதி அப்படின்றதுனால. வேறு அந்த மிளகா செடி நடுற புழுதிலாம் அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அதெல்லாம் வாரி கட்டுறது கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. இது மட்டும் கொஞ்சம் சிரமமாக இருந்தது எனக்கு. இது காவாயும் அதே மாதிரி தான். நம்ம முன்னாடி எது வரைக்கும் நம்ம சேர்த்து கட்டியிருக்கோமோ அந்த மாதிரி எல்லாத்தையும் நேர் பார்த்து நம்ம கட்டிக்க வேண்டியது தான். இது வந்து நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கிறேன். ஏன்னா இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரமாக நான் செஞ்ச வேலை. கண்டிப்பாக அவ்வளோ பார்க்குற வரைக்கும் யாருக்குமே பொறுமை இருக்காது. இது ஒரு பக்கம் காவா கட்டி ஒரு பக்கம் அந்த சைடு மஞ்சு மட்டும் நான் கட்டுறது மட்டும் நான் எடுத்திருக்கேன். ஒரு வழியாக காவா போட்டு எல்லாத்தையும் சரி பண்ணி ஒரு நாளை நான் முடிச்சிட்டேங்க. மறுநாள் தான் நான் வந்து இது நட்டேன். ஏன்னா தண்ணி பாய்க்கிறதுக்கு நடும்பொழுது கண்டிப்பாக 2 பேர் வேணும் நமக்கு. அதுக்காக முதல் நாள் வந்து நான் நடலை, இந்த வேலையை மட்டும் நான் முடிச்சிட்டேன். ரெண்டாவது நாள் காலையிலே வந்து நட ஆரம்பிச்சிட்டேங்க. இது பாருங்கள், காலையில் ஒரு 9 மணிக்கெலாம் நான் வந்துட்டேன். வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு மாட்டுக்கெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா இவ்வளோ நேரத்துக்கு நான் வந்தவ தான். நான் கிட்டத்தட்ட 1 மணி ஆயிடுச்சுங்க நான் நட்டு முடிக்கிறதுக்கு. இதை காவா மட்டும் எடுத்து கட்டிட்டு அதுக்கப்புறமா நான் வந்து இந்த குச்சியை நட ஆரம்பிச்சிட்டேன். காலையிலேருந்து நட்டு அவ்வளோ நேரம் மதிய வரைக்கும் ஆயிடுச்சு.
இது குச்சியாக நட்டோம்னா கொஞ்சம் ரொம்ப நாள் அது வரும் அப்படின்றது காரணத்துக்காக தான். இல்லை பயிரை கூட நம்ம பிடுங்கி நடலாம், வேறு கையில் இருக்கிற பயிரை கூட நம்ம பிடுங்கி நடலாம். அது வந்து கொஞ்சம் மோட்ரு சீக்கிரமாக போயிடுதுன்றதுக்காக குச்சியை கட் பண்ணி வச்சோம்னா அது ரொம்ப நாள் கொஞ்சம் நீடித்து நமக்கு இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி குச்சி கட் பண்ணி நடுறது. இன்றைக்கி வேலையை பாருங்கள். காலையில் நேற்று ஃபுல்லும் ஒரு பாதி நேரம் வரைக்குமே இதில் இந்த வேலை செஞ்சேன். அதுக்கப்புறம் வீட்டு வேலை, மாட்டு வேலை. இன்றைக்கி அதே மாதிரி தான். இன்றைக்கி அந்த வேலையை செஞ்சுட்டு வீட்டு வேலையை செஞ்சுட்டு வந்து இது மதியம் ஆயிடுச்சு. மதியத்துக்கு மேலே அதுக்கப்புறமா சரி மிளகா செடி நடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மதியத்துக்கு மேலே மிளகா செடி நட ஆரம்பிச்சிட்டோம். அதை நட்டு முடிக்கிறதுக்குள்ளே 6 மணி ஆயிடுச்சு. இந்த தீவன குச்சி கூட கையில் எடுத்து எடுத்து நம்ம ரெண்டு ரெண்டு குச்சி இந்த மாதிரி நம்ம எடுத்து நட்டுட்டோம். ஆனால் அந்த மிளகாய் செடி நடுறதாங்க ரொம்ப கொஞ்சம் இதாக இருந்தது. அது சின்ன சின்ன நாத்தாக இருந்தது, கைக்கே சிக்காது. தக்காளி செடி கூட கொஞ்சம் நல்லா கைக்கு கிடைக்கிது. ஆனால் அந்த மிளகாய் செடி வந்து சின்ன சின்ன செடின்றதுனால கொஞ்சம் அது நடுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருந்தது. பாருங்க, இது வந்து தண்ணி பாய்ச்சின்னு போயினே இருந்துட்டாங்க. நம்மளால் நட்டுன்னு வரத்துக்கு முடியல. என்னால் மோட்டர் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி தான் நட்டோம். ஏன்னா கைக்கு சிக்கிறதில்ல. ஒவ்வொரு செடி எடுக்கிறோம்னா அந்த கைக்கே நமக்கு அது வரதில்ல. சின்ன ரொம்ப அது மெலீஸாக இருக்குது. அதனால் வந்து இது நடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. எப்படியோ ஒரு வழியாக வந்து இன்னைக்கோட நடவு வேலை முடிஞ்சுதுங்க. இது வரைக்கும் நம்ம செஞ்ச வேலையெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் இனிமே நம்ம தான் செய்கிறது தாங்க வேலையே. கடினமான வேலையே இனிமேல் தான் நமக்கு ஆரம்பம். இப்போவே முதல்ல நட்ட தக்காளி செடியிலெல்லாம் களை வர ஆரம்பிச்சிடுச்சு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது பாருங்கள் நட்ட செடி. இது மறுநாள் காலையில் இந்த மிளகாய் செடி நட்டதெல்லாம் நேற்று சாயந்தரம் நட்ட செடி இப்போ காலையில் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. இந்த தக்காளி செடி பாருங்கள், இதுவும் ஓரளவுக்கு நல்லா தெரியுது. எல்லாமே ஓரளவுக்கு நல்லா செடி பிடிச்சிக்கிச்சு. அடுத்து தீவன குச்சி பார்க்கலாம். இப்போ தான் நட்டுருக்குறேன். எல்லாம் மண்ணோட மண்ணாக இருக்குது, எதுவும் நல்லா தெரியாது. ஒரு 8 நாள் இருங்க, அப்போ தான் நல்லா பச்சை கட்டும், பார்க்குறதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். இன்றைக்கி ஃபுல் டே செஞ்ச வேலை இதுதாங்க. நான்.